தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மெயின் ரோடு பேஸில் ஆடுதுறை அஸ்லாம் காலேஜ் மிக அருகில் இரநூறு குழி வீட்டுடன் மனை விற்பனைக்கு உள்ளதுங்க. ஒரு சதுரடியின் விலை வெறும் ஐநூறுரூவா தான். இது நம்ம ஆடுதுறை மெயின் ரோடு தாங்க இது. அந்த மெயின் ரோட்லேருந்து திருமங்கலங்குடி போகிற வழியில் ஆடுதுறை அஸ்லாம் காலேஜ் இருக்குது. அந்த காலேஜுக்கும் மிக அருகாமையில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது தாங்க நம்ம ஆடுதுறை திருநீலக்குடி போகிற வழி, திருமங்கலக்குடின்னு சொல்லுவாங்க. இது தாங்க அது. பக்கத்தில் அஸ்லாம் காலேஜ் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தாங்க இரநூறு குழி வீட்டுடன் மனை விற்பனைக்கு இருக்குங்க. இது தாங்க அதோட போகிற வழி. இது நம்ம அஸ்லாம் காலேஜ் தாங்க. அஸ்லாம் காலேஜ்லேருந்து மிக பக்கத்துலேயே இருக்குங்க அந்த இடம். பக்கத்தில் இந்த petrol bunk, H P petrol bunk இருக்குது பாருங்கள். பெட்ரோல் பங்க்லேருந்து மிக பக்கத்தில் மெயின் ரோடு பேஸ்லேயே ஒரு மெயின் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோடு பேஸ்லேயே ஹெச்பி பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அஸ்லாம் காலேஜ்லேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோடு பேஸ் தாங்க இது. இரநூறு குழி. இதுவும் ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கிறதுக்கு சிறந்த இடம் தாங்க இது. பழமையான வீடு இது. இந்த வீட்டு சென்டரில் இருக்குது. சுற்றியும் நமக்கு இடம் இருக்குங்க. தாராளமாக நம்ம வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி தென்னை மரம் வாழை மரம்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான வீடு தான் இது. கொஞ்சம் ஓல்டு ஹவுஸ் தான். பக்கத்தில் பின்னாடியுமே ஃபுல்லாமே இடமும் இருக்குது. மாடி பொசிஷனும் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே நம்மகிட்ட தான் ரோடு பேஸ்லேருந்து இரநூறு குழி நல்லா தாராளமான இடம் தாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு டபுள் டோரு கதவோட உங்களுக்கு வீட்டோட ஹாலு. ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரூமு, அடுத்தது ஒரு ரூமு, மொத்தம் ரெண்டு ரூமு இருக்குது. வென்டிலேஷன் பர்பஸ்க்கு நல்லா தாராளமாக விண்டோஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியே இருக்குது. அதுக்கும் லெஃப்ட் சைடில் இன்னொரு ரூம் ஒன்று. இதுலேயும் வென்டிலேஷன் பர்பஸ்க்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்பர் லாஃப்ட்டும் சைடில் இருக்குது. இதுக்கும் ரைட் சைடில் கிச்சனு. இதுக்கும் அடுத்தது ரைட் சைடில் latrine bathroom, Indian toilet bathroom, சாதா பாத்ரூமும் இருக்குது. இதுக்கும் ரைட் சைடு லெஃப்ட் சைடில் கிச்சனும் வென்டிலேஷன் பர்பஸ்க்கு அப்பர் வென்டிலேஷனும் இருக்குது. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். இதுதாங்க அந்த இடம்.
ஃப்ரண்ட்டில் வந்து காரில் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. இதாங்க அந்த ரோடு. இந்த பாருங்கள், கார் போகிற வசதியெலாம் எல்லாமே இருக்குது பாருங்கள். மெயின் ரோட்டில் கார்லாம் போகுது பாருங்கள். மெயின் ரோடு பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அப்படியே டோட்டலாக பாக்ஸ் ஷேப்பில் இரநூறு குழி இருக்குங்க. அது ஆடுதுறை அஸ்லாம் காலேஜ் பக்கத்தில் உள்ள ஹெச்பி பெட்ரோல் பங்க் மிக அருகிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four zero nine four two three two six, nine zero nine two five eight five one eight six. இந்த பாருங்கள், ரோடு பேஸ்லேருந்து முள்வேலி போட்டிருக்கு பாருங்கள். இதில் உள்ள இடம் தான். நன்றி.